பார்வதி ரொம்பவும் அழகான ஒரு பெண். அவள் வாழ்க்கையில் அவள் செய்த மிகப்பெரிய முட்டாள்தனம் பேராசைப்பட்டது தான். அதை பற்றி தான் இன்றைக்கி கதையில் கேட்க போகிறோம். Welcome to Sarah story time. நான் உங்கள் ஸ்டெல்லா மகேஷ். பார்வதி எப்பவுமே ஒரு கனவு உலகத்திலே இருப்பாள். நம்ம ஆடம்பரமாக இருந்தால் எப்படி இருப்போம், அந்த உடை போட்டிருந்தால் நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பலவிதமான கனவு உலகத்திலேயே அவள் எப்போவுமே இருப்பாள். அப்படிப்பட்ட ஒரு பெண்ணுக்கு அவங்க அம்மா ஒரு சாதாரண ஒரு கிளர்க் வேலை பார்க்குற ஒரு பையனை திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. இப்போ திருமணம் முடிஞ்சாச்சு. அவளுடைய கணவருடைய வருமானத்தை வச்சு ஆடம்பரமாலாம் வாழ முடியாது, ஆனால் மகிழ்ச்சியாக வாழ முடியும். ஆனால் அவள் இப்போவும் கனவு கண்டுக்கிட்டே இருக்கா. நம்முடைய வாழ்க்கை அப்படி இருந்தால் எப்படி இருக்கும், நம்ம பணக்காரங்களாக மாறிட்டால் நம்ம எப்படி இருப்போம் இப்படின்னு பல கனவுகள் அவள் மனதில் ஓடிக்கிட்டே இருக்குது. இப்போ அவளுடைய கணவர் வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு வராரு. வந்ததும் அவகிட்ட டிக்கெட் ரெண்டை கையில் கொடுக்குறாரு. அதாவது தன்னுடைய முதலாளி வீட்டில் பெரிய விருந்து நடக்க போகிறதாகவும் அதுக்கு பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் வரப்போகிறாங்க, அதுக்கு நமக்கும் அனுமதி கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ரெண்டு டிக்கெட்டை கொடுக்குறாரு. அதை வாங்கினதும் அவளுக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சி அவள் முகத்தில் ரொம்ப நேரம் இல்லை. உடனே அவள் முகம் மாறுது. காரணம், தனக்கு அங்கே போட்டு போகிற அளவுக்கு நல்ல உடை இல்லை அப்படின்னும் நகைகள் எதுவுமே இல்லை, அப்படிப்பட்ட விருந்துக்கெல்லாம் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி தன் கணவர்கிட்ட அவள் ரொம்பவே கோவப்படுறா. ஆனால் அதுக்கு அவன், ஒரு நாள் விருந்துக்காக விலை உயர்ந்த ஆடைகளெல்லாம் வாங்கி தர முடியாது, நீ இருக்கிறத போட்டுட்டு வா, அதுவே உனக்கு அழகாக இருக்கும் அப்படின்னு அவன் சொல்கிறான். ஆனால் அவன் மனசு அதெல்லாம் ஒப்பவே இல்லை. உடனே பார்வதி தன்னுடைய தோழியான அஞ்சலியை பார்க்க போகிறா. அவகிட்ட ஏதாவது இதுக்கு முடிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவகிட்ட போய் நடந்த எல்லாத்தையும் சொல்லி புலம்புறா. அவளும் உடனே, இவ்வளவுதானே, இதுக்கே நீ இவ்வளோ கவலைப்படுற, இரு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் ஒரு நெக்லஸ் ஒன்று எடுத்துகிட்டு வந்து அவகிட்ட கொடுக்குறா. இதை போட்டுட்டு போ, உனக்கு ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு அவ சொல்கிறா. உடனே பார்வதி சொல்கிறா, இது பார்க்கறதுக்கு ரொம்ப விலை உயர்ந்த வைர நெக்லஸ் மாதிரியில் இருக்குது, ஐயோ இதெல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறா. ஆனால் அஞ்சலி விடவே இல்லை. அதனால் இவளும் சரி அப்படின்னு வேறு வழி இல்லாமல் அதை வாங்கிக்கிறா. உடனே அதை வீட்டுக்கு கொண்டு வந்து தன்னுடைய கணவர்கிட்ட காட்டுறா. ஆனால் அவன் அதுக்கு ரொம்பவே கோவப்படுறான். இதெல்லாம் நமக்கு எதுக்கு, நீ வேண்டாத வேலை பார்க்குற அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அவள் அதெல்லாம் கேட்கிறதாவே இல்லை. சரி, நீ என்ன சொன்னால் கேட்கவா போகிற, என்னமோ பண்ணி தொலை அப்படின்னு அவனும் விட்டுட்டான். அன்றைக்கி இரவு நேரம் வருது. அந்த விருந்துக்கு ரெண்டு பேருமா கிளம்பி போகிறாங்க. பார்வதி அன்னைக்கு இளவரசி மாதிரி தான் இருந்தா. காரணம், அவள் போட்டிருந்த உடையும் அந்த நகையும் அவளுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அன்னைக்கு எல்லாருடைய கண்களுமே அவ மீது தான் இருந்தது. அதை நினச்சி அவளுக்கு ரொம்பவே பெருமை. எப்படியோ ஒரு வழியாக விருந்து முடிஞ்சுது. ரெண்டு பேருமா கிளம்பி வீட்டுக்கு வராங்க. தன்னுடைய அறையில் உடையை மாற்றுறதுக்காக கண்ணாடி முன்னாடி போய் நிற்கிறா. கண்ணாடியை பார்த்ததும் தான் அவளுக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சியாக இருந்துச்சு. போட்டிருந்த அந்த நெக்லஸை காணோம். இப்போ பார்வதிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. தன் கணவரை கூப்பிட்டு இதை சொல்கிறா. அவன் ரொம்பவே கோவப்பட்டு, நான் இதை தான் அப்போவே சொன்னேன், இதெல்லாம் நமக்கு வேண்டான்னு சொன்னேன், நீ தான் கேட்கல அப்படின்னு சொல்லி கத்துறான். இப்போ ரெண்டு பேருக்குமே என்ன பண்ணுறதுனே தெரியல, புலம்பிக்கிட்டு இருக்காங்க.
பார்வதி உடனே சொல்கிறா, என்னை மன்னிச்சிருங்க, நீங்கள் சொன்னதை நான் கேட்டிருக்கணும், நான் செய்தது தப்பு தான், ஆனால் அந்த நகையை நான் எப்படியாவது அவளுக்கு கொடுத்து தான் ஆகணும், நீங்கள் தான் எனக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட கேட்கிறா. அவனும் அது எப்படியும் பல லட்ச ரூபாய் இருக்கும் போல், அவ்வளவு பணம் நம்மக்கிட்ட கிடையாது, நான் யார்கிட்டையாவது தெரிஞ்சவங்க கிட்டலாம் பணத்தை வாங்கி நம்ம எப்படியாவது வாங்கி கொடுத்துடலாம், நீ கவலைப்படாத அப்படின்னு அவனும் சொல்லி சமாதானப்படுத்துகிறான். அடுத்த ஓரிரு நாட்களில் பணத்தை கடனுக்கு வாங்கி அதே மாதிரியான நெக்லஸை வாங்கிட்டு வந்து பார்வதி கிட்ட கொடுக்குறான். பார்வதியும் தன்னுடைய தோழியான அஞ்சலி கிட்ட கொண்டு போய் அதை கொடுக்குறா. அஞ்சலி அதை ஒரு பெரிய விஷயமாவே எடுத்துக்கல, அதை வாங்கி அப்படியே வச்சுக்கிட்டா. இப்போ மாதம் மாதம் வட்டி கட்டணும். அவனுடைய வருமானம் வட்டி கட்ட தான் சரியாக இருக்குது. அவனும் எவ்வளவோ அலுவலகத்தை தவிர வேறு வேலைகளையும் பார்த்து பார்க்குறான். ஆனால் அவனால் நிலைமையை சமாளிக்க முடியல. உடனே பார்வதி சொல்கிறா, நானும் பக்கத்துலலாம் இருக்கிறவங்க வீட்டில் போய் வேலை பார்க்குறேங்க, அப்போ தான் நம்மளோட நிலைமையை சீக்கிரமாக நம்ம சரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அவளும் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க வீட்டிலலாம் வீட்டு வேலைக்கு போக ஆரம்பிக்கிறா. ரெண்டு பேருமே அதிகமான வேலைகளை பார்த்து மனதாலையும் உடலாலையும் ரொம்பவே சோர்ந்து போனாங்க. பார்வதி எவ்வளவு அழகாக இருந்தாலோ இப்போ உடல் மெலிந்து உடலில் கொஞ்சம் கூட அவளுக்கு பலனே இல்லை. ஒரு நாள் பார்வதி வேலையை முடிச்சுட்டு தெருவில் நடந்து போய்கிட்டு இருக்கா. அப்போது அந்த வழியாக வந்த அஞ்சலி அவளை பார்த்துட்டு இது பார்வதி மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் பார்வதி அப்படின்னு கூப்பிடுறா. உடனே அவளும் திரும்புகிறா. அவளை பார்த்ததுமே அஞ்சலி அதிர்ந்து போகிறா. அஞ்சலி கேட்கிறா, உனக்கு என்னாச்சு, நீ எவ்வளோ அழகாக இருப்ப, இப்போ ஏன் இப்படி ஆயிட்ட, உனக்கு ஏதாவது உடம்புக்கு ஏதாவது சரியில்லையா, சொல்லு, நம்ம வேணா மருத்துவரை போய் பார்க்கலாம் அப்படின்னு அவள் கேட்கிறா. ஆனால் அதுக்கு அவள் அதெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்கிறா. ஆனால் நீ என்கிட்ட எதையும் மறைக்கிற, உண்மையை சொல்லு அப்படின்னு சொன்னதும் அவள் நடந்த எல்லாத்தையுமே அவகிட்ட சொல்கிறா. இப்போ பார்வதி சொல்கிறா, அட பைத்தியமே, அந்த நெக்லஸ்க்காகவா ரெண்டு பேரும் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க? அது நீ நினைக்கிற மாதிரி விலை உயர்ந்ததோ இல்லை வைரம் பதிச்சதோ கிடையாது, அது சாதாரண ஒரு கற்கள் பதித்த ஒரு நெக்லஸ், அதை நீ என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கலாமே அப்படின்னு அவ சொல்கிறா. அப்போ தான் பார்வதிக்கு புரிஞ்சுது, அளவுக்கு மீறி ஆசைப்பட்டதால் நம்ம எவ்வளோ பெரிய இழப்பை சந்திச்சிட்டோம் அப்படிங்கிறது. இதை தான் பேராசை பெரு நஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. பேராசைப்படுறவங்களுக்கு கடைசியில் ஏமாற்றமும் கவலையும் பயமும் தான் மிஞ்சும் அப்படிங்கிறத நீங்கள் நல்லா புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கதைகள் கேட்கறது பிடிக்கும் அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.